தமிழக ஆலயங்களை விட்டு அறநிலையத்துறை உடனடியாக வெளியேற வேண்டுமென பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடந்த இரு நாட்களில் திருச்செந்தூர், ராமேஸ்வரம் கோவில்களில் மூச்சு திணறி இரண்டு பக்தர்கள் உயிரிழந்துள்ளனர். கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் அடிப்படை வசதிகளை கூட செய்யாமல் கோவில் உண்டியல் பணத்தை கொள்ளையடிப்பதில் மட்டும் குறியாக உள்ள அறநிலையத்துறை தமிழக ஆலயங்களை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வெட்டிக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நெல்லையில் காவல்துறை உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஜாகிர் ஹுசேன் பிஜிலி என்பவர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் முதலமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரிகளில் ஒருவராக பணியாற்றியவரையே வெட்டி கொலை செய்யும் அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாகி இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.